ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கதிர் வந்து விஷயத்தை சொல்லி செந்திலை வந்து தனியாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இந்த குமாரை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் ஒரே ரொமான்ஸ் தான் கடையில். அதுக்கப்புறம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்றாங்க தங்கமயில். உடனே வந்து எப்படி போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பஸ்லலாம் வேணாம், நான் வந்து கொண்டு வந்து விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரவணன் வந்து மயிலை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழனியால் கடையில் இருக்கவே முடியல. இந்த ரெண்டு பசங்களும் எங்கேயோ சேர்ந்துட்டு போனாங்களே, ஏதாவது குமார கிமார அடிச்சு கிடிச்சு வச்சுட்டு போகிறாங்க, கல்யாண நேரத்தில் ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி பயந்துட்டே இருக்கார் பழனி. சரி எதுக்கும் நம்ம வந்து சரவணனுக்கு வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த கடையில் வந்து குமரேசன் தாத்தாவை மட்டும் விட்டுட்டு அவர் வந்து கிளம்புறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து சரவணனும் மயிலும் வந்துட்டு இருக்காங்க. பழனி வந்து நில்லுடா நில்லுடான்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவர் கவனிக்கல சரவணன். அதுக்கப்புறம் சரி ஃபோன் அடிச்சாது விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லும் போது உடனே சரவணன் வந்து ஃபோனை பார்த்துட்டு மாமா தான் கூப்பிட்றாரு, ஏதாவது மொக்க போட்டுட்டு இருப்பாரு, நான் உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலை கூட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறத பார்த்துட்டு உள்ளே போயிட்டு பாக்கியத்தை கூட்டிட்டு வர்றாரு மயிலோட அப்பா. அதுக்கப்புறம் உள்ளே வாங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிட்றாங்க. இல்லை இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது, நான் இன்னொரு நாள் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாரு சரவணன். கிளம்புனதுக்கப்புறம் தான் பழனிக்கு கால் பண்ணி கேட்குறாரு, என்ன மாமா ஏதோ கூப்பிட்டுருந்தீங்களே என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாண்டா நீ ஒருத்தன் தான் வந்து உருப்படியாக இருந்தா, இப்போ நீயும் வந்து இதே மாதிரி ஆயிட்டல, ஏன்டா பொண்ணுங்க கூட இருந்தால் ஒரு ஃபோன் அடித்தா கூட என்னன்னு சொல்லிட்டு எடுத்து கேட்க மாட்டியாடா, என்னடா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா ஒரு வேலையாக வந்த அப்படின்றாங்க. சும்மா பொய் சொல்லாத, நீ தங்கமயில் கூட ஊர் சுற்றிட்டு இருந்ததை நான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்றாங்க. என்னது பார்த்துட்டீங்களா அப்படின்றாங்க. ஆமாம் இதுனா பெரிய சிட்டியா, சின்ன ஊர், இங்கே யார் எங்கே போகிறாங்க என்னன்னு கூட தெரியாதா, ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு விஷயம் கால் பண்ணி சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கிறியா நீ அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாரு பழனி. உடனே வந்து சரவணன் சொல்கிறாங்க, இல்லை இல்லை மாமா நான் அவ கூட ஊரெல்லாம் சுற்றலை, மயில வந்து என் கடை பக்கத்தில் இருக்கிற அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து வந்தாப்புல, அப்படியே என்னையும் பார்க்க வந்தா, சரி பஸ்ஸில் அனுப்ப வேணாமன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் வந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன், அவ்வளோதான், என்ன விஷயம் மாமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ முதல்ல கிளம்பி கடைக்கு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் மாமா அப்படின்றாங்க. ஏண்டா இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் கிளம்பி கடைக்கு வர மாட்டியா, நீ முதல்ல கிளம்பி கடைக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு பழனி. சரின்னு சொல்லிட்டு சரவணனும் கிளம்பி வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணன் கடைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன மாமா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நீ வெளியில் வா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு வெளியில் வந்து இந்த மாதிரி வந்து அந்த குமார் வந்து மாமா வந்து அடிச்சிட்டானாடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ என்ன மாமா என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ட்டு உடனே சரவணனுக்கு சொல்லுன்னு கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் ஏன் பக்கத்தில் யாருமே இல்லையா, அவன் எதுக்கு வந்து அப்பா வந்து அடித்தான், இவ்வளோ தைரியம் இருந்து அந்த மாதிரி பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து கோவப்படுறாரு சரவணன். உடனே வந்து பழனி வந்து சொல்கிறாங்க, டேய் அடிக்கணும்ல அடிக்கல, ராஜியை வந்து அடிக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாமா வந்து தடுக்க போயிருக்காரு, மாமா மேலே தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ராஜியை மட்டும் எப்படி அவன் அடிக்கலாம், ராஜியை அடிக்க இவன் யார், வீட்டில் அந்நேரம் யாருமே இல்லையா அப்படின்னாதான், இல்லை இல்லை கதிர் வந்து இருந்திருக்காப்ல, கதிர் வந்து உடனே வந்து அடிக்க தான் போயிருக்கான், ஆனால் எப்படியோ வந்து கஷ்டப்பட்டு கதிரை வந்து மாமா வந்து தடுத்துட்டாங்க, தெரியாமல் தான் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சரவணன் வந்து நினச்சிட்டு இருக்காரு. இப்போ அது இல்லைடா பிரச்சனை, இந்த பையன் வந்து கதிரும் செந்திலும் வந்து ரெண்டு பேரும் எங்கேயோ கிளம்பி போயிருக்காங்க, அநேகமாக வந்து அந்த குமாரை தேடி தான் போயிருக்காங்கன்னு நான் வந்து நினைக்கிறேன். கல்யாண நேரத்தில் ஏதாவது பிரச்சனை கிரச்சனை ஆகிட போகுது சரவணா, நான் சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்கடா, நீ சொன்னால் தான் கேட்பாங்க, சொன்னால் கேளு, நீ போய் அவங்கள வந்து தடுத்து நிறுத்து அப்படின்ற மாதிரி வந்து பழனி வந்து சரவணன்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சரவணனே பயங்கர கோபத்தில் தான் இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பாண்டியன் வந்து வந்துடுறாரு. பாண்டியன் வந்து நீ எங்கடா இங்கே வேலைக்கு போலியா அப்படின்னதும், இல்லை இல்லைப்பா இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே மாமாவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரவணன் வந்து கிளம்பிடுறாங்க. வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து கதிருக்கும் செந்திலுக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா குமாரோட ஃப்ரெண்டு தோப்பு பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்து குமார் வந்து இருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு வெளியில் வரும்போது அடி வெளுத்து கட்டிடணும் அப்படின்றதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரவணன் கால் பண்ணி பேசும்போது எங்கடா இருக்கீங்க அப்படின்னதும், இல்லைண்ணே நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் கொஞ்சம் பக்கத்தில் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு வேலையாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. நீயும் செந்திலும் தானே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து அது வந்துன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்து கோயிலில் வந்து பாட்டு ஓடுற சத்தம் வந்து கேட்குது. இந்நேரத்தில் எந்த கோயிலில் பாட்டு போடுவாங்கன்னு எனக்கு தெரியும், வெய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கிளம்பி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஐயோ அண்ணனுக்கு வேற இந்த விஷயம் வந்து ஏற்கனவே ஒரு வேளை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்ற மாதிரி கதிருக்கும் செந்திலுக்கும் வந்து டவுட்டாக இருக்குது. அதோட தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. நாளையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க செந்திலும் கதிரும் வந்து அடிக்கிறதுக்கு முன்னாடியே குமாரை வந்து சரவணன் வந்து அடிச்சிடுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அவருக்கு மண்டையிலேயே நல்லா அடிபட்டுருது. அந்த இடத்துல ஒரு கலவரமே நடந்து போயிடுது. இவங்க ரெண்டு பேருமே வந்துடுறாங்க, செந்தில் கதிர்லாம் வந்துடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமாரோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இவங்களுக்கும் வந்து நல்லா அடிதடியே ஆகி போயிடுது. அதோட வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலவரமே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து ப்ரமோவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, சரவணனோட கல்யாணம் எந்த தடங்களும் இல்லாமல் நடக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.